oorseithi.
வணக்கம். விவி செய்திகளுக்காக ஊர் செய்திகள் வாசிப்பது துருதி. ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கா் புதிய பேருந்து நிலைய ஆட்டோ ஓட்டுநர் நலசங்க திறப்பு விழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. சங்க தலைவர் ஞானசேகர் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சிக்கு சங்க செயலாளர் பார்த்தசாரதி முன்னிலை வகித்தார். துணைத் தலைவர் ரமேஷ், துணை செயலாளர் சவுந்தர் ஆகியோர் அனைவரையும் வரவேற்றனர். இந்நிகழ்ச்சியில் சங்க சட்ட ஆலோசகர் சக்கரவர்த்தி சங்கத்தின் பெயர் பலகையை ரிப்பன் வெட்டி திறந்து வைத்து சிறப்பித்தார். தொடர்ந்து பொறுப்பாளர்கள் பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்கினர். இச்சங்கத்தில் வழக்கறிஞரும் அமமுக மாநில துணைத் தலைவருமான சிகோபால் ஆட்டோ ஓட்டுநர் நல சங்கத்தின் கௌரவ தலைவராக பொறுப்பேற்றுள்ளார். இதில் பாலமுருகன், பாரதிராஜா, கேசவமூர்த்தி, சரவணன், சிவக்குமார், நித்யா, சுரேஷ், ரஞ்சித் ஆகிய எட்டு பேர் செயற்குழு உறுப்பினர்களாகவும், மேலும் இச்சங்கத்தில் யுவராஜ், விநாயகம், அருள், சாந்தியப்பன், ரங்கநாதன், மோகன்ராஜ், பெருமாள், ராஜா, மணிகண்டன், ஏகாம்பரம், பாலமுருகன், சரவணன், முருகன், குமார், ராமு, ரவி, வெங்கடேசன், செல்வம், உமாபதி, கோபி, நரசிம்மன், வெங்கடேசன், பிரகாஷ், ஜெகதீசன், மணிகண்டன், ஜீவா, காளி, சீனிவாசன், பழனி, மூர்த்தி, நாகராஜ், சோமு, செல்வம், பாஸ்கர், தினகரன், அக்பர்பாஷா, திலாவர் பாஷா, ராஜா, வெங்கட் உள்ளிட்ட பலர் உறுப்பினர்களாக உள்ளனர். இந்நிகழ்ச்சியின் இறுதியில் சங்க பொருளாளர் சரவணன் அனைவருக்கும் நன்றி கூறி இந்நிகழ்ச்சியை இனிதே நிறைவு செய்தார். விவி செய்திகளுக்காக விஜய் மற்றும் பாஸ்கர்.